Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கான cinema அப்டேட்ஸ். சிவகார்த்திகேயனுடைய அடுத்த படத்தை இயக்க போறவர் தாய் கிழவி படத்துடைய இயக்குனரான சிவகுமார் முருகேஷன்ற அப்டேட்டை நம்ம கொடுத்துருந்தோம். அண்ட் இந்த படத்துக்கான Promo ஷூட்டை அவங்க ஷூட் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட்டும் கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த Promo ஷூட்டை எங்கே ஷூட் பண்ணியிருக்காங்கன்னா மதுரையில் லைவ் லொக்கேஷனில் ஷூட் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த படம் முழுக்க முழுக்க பயங்கர ரூட்டடான ஒரு வில்லேஜ் சப்ஜெக்டாக இருக்க போகுதுன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்தோட ஓவரால் ஷூட்டிங் ப்ராசஸ் அப்படின்றது அறுபது நாள் பிளான் பண்ணியிருக்காங்களாம். இந்த படம் அறுபது நாளுக்குள்ள ஷூட்டிங் ப்ராசஸை முடித்து உடனடியாக ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படமாக இருக்க போகுது. அதை பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை அப்படின்றது ஒரு ட்ரீட்டான ஒரு டே. எப்பயும் சிவகார்த்திகேயனுடைய படங்கள் நிறைய அந்த டேட்டில் அவர் ரிலீஸ் பண்ணியிருக்கார். அந்த டைமில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுன்ற அளவுக்கு இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் கூடுதலான அப்டேட், இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண போது Raj Kamal film international S அமரனையும் கமல் சார் தான் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தையும் அவர் தான் ப்ரொடக்ஷன் பண்ண போறாருன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. சூர்யா அவர்களுடைய நாற்பத்தி ஏழாவது திரைப்படம். இந்த படத்துடைய இயக்குனர் ஆவேசம் படத்துடைய இயக்குனரான ஜீத்து மாதவன். அண்ட் இந்த படத்துடைய ஹீரோயினா நஸ்ரியா நடிக்க போறாங்கிற அப்டேட்லாம் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த படத்துடைய ஷூட்டிங் கொச்சியில் நடக்க போகுதுன்ற அப்டேட்டை கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ இந்த டீம் மெம்பர்ஸ் இந்த பிளானை மாற்றிருக்காங்க. இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா இந்த படத்துடைய ஷூட்டிங் ஓவராலாக சென்னையிலேயே ஷூட் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் சென்னையில் இந்த படத்துடைய ஷூட்டிங் ப்ராசஸை ஆரம்பிக்க போகிறாங்க. பிரபாசுடைய நடிப்பில் கல்கி திரைப்படம் நம்ம எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம். அந்த படத்துடைய வில்லனா உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் நடிச்சிருந்தார். இப்போ அந்த படத்துடைய பார்ட் டூ ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பார்ட் டூல உலகநாயகன் கமல்ஹாசன் வர்ற காட்சிகள் அப்படின்றது கிட்டத்தட்ட படத்துல தொண்ணூறு நிமிஷம் வர வாய்ப்பு இருக்கு. அண்ட் கூடுதலான அப்டேட்டா என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த படத்துல உலகநாயகனுக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் கெட்டப் இருக்கான். அது ரெண்டுமே பயங்கரமா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம தான் ஃபர்ஸ்ட் பிரேக் பண்ணியிருந்தோம். தனுஷ் அவருடைய ஐம்பத்தி ஐந்தாவது படம், இயக்குனரா ராஜ்குமார் பெரியசாமி இருக்க போறாரு. அண்ட் இந்த படத்தோடைய வில்லனா மம்முட்டி அவர்கள் நடிக்க போறாருன்னு இப்போ அந்த டீம் மெம்பர்ஸே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் கூடுதலான அப்டேட் நம்ம என்ன கொடுக்க போறோம்னா இந்த படத்துக்காக மம்முட்டி அவர்கள் வாங்கியிருக்க சேலரி அப்படின்றது பதினஞ்சு கோடி ரூபான்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. பாகுபலி படத்தோட இயக்குனர் ராஜமௌலி அவர்கள் இப்போ வாரணாசி அப்படின்ற படத்தை இயக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த படம் ரெண்டு பார்ட்டா வரப்போகுதுன்ற ஒரு ஸ்பெகுலேஷன் சோசியல் மீடியால இருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா இல்ல, இந்த படம் ஒரே ஒரே பார்ட்டா தான் வரப்போகுது. கண்டிப்பா இந்த படத்துடைய டியூரேஷன் அப்படின்றது த்ரீ ஹவர்ஸுக்கு மேலதான் இருக்க போகுது. அண்ட் இந்த படத்துல இருபத்தஞ்சு நிமிஷம் ஒரு மைத்தாலஜி பார்ட் ஒன்று இருக்கு.
அந்த போர்ஷன் கண்டிப்பாக படமாக நீங்கள் பார்க்கும்போது பயங்கர கிராண்டாகவும் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கிற ஒரு போர்ஷனாகவும் இருக்குன்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. மார்ச் பத்தொம்போதாம் தேதி ஒரு பக்கம் துரந்தர் பார்ட் டூ வருது, இன்னொரு பக்கம் யாஷோடைய நடிப்பில் டாக்ஸிக் படம் ரிலீஸ் ஆக போகுது. ரெண்டு படத்துக்கும் மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் பாக்ஸ் ஆஃபீஸில் எந்த படம் மிகப்பெரிய நம்பர்ஸ் பண்ண போகுதுன்னு. இந்தியாவே காத்துக்கிட்டு இருக்க திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அண்ட் உலகநாயகன் கமல்ஹாசன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போகிற படத்தை யார் இயக்க போறான்னு சொல்லிட்டு அந்த பாக்கியசாலி யாருன்னா நெல்சன் அவர்கள் தான். நெல்சன் இப்போ ஜெயிலர் டூ அப்படின்ற ப்ராஜெக்டை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த ப்ராஜெக்டை முடிச்ச உடனே இப்போ நான் சொன்ன சூப்பர் ஸ்டார் ரஜினி அண்ட் உலகநாயகன் கமல்ஹாசனுடைய ப்ராஜெக்டை தான் டைரக்ட் பண்ண போறாரு. இந்த ப்ராஜெக்டுக்கான Promo ஷூட்டு பிப்ரவரி எட்டாம் தேதி இங்கே சென்னையில் ஷூட் பண்ண போறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. கூடிய விரைவில் அந்த Promo வீடியோ ரிலீஸ் பண்ண போறாங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டரா அனிருத் தான் இருக்க போறாரு. லெஜண்ட் சரவணா அவர்களுடைய நடிப்பில் லீடர் அப்படின்ற திரைப்படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் சின்ன கிளிம்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறுன்ற ஒரு பெரிய நம்பிக்கையை மக்களுக்கும் அந்த டீம் மெம்பர்ஸ்க்கும் கொடுத்துருக்குன்றதுல சந்தேகமே இல்லை.